நீங்கள் வைணவ இலங்கையில் சொல்லுவாங்க, வைணவத்தில் உண்டு, ஒரு தீர்த்த பிரசாதம் வாங்கும்போது கூட அடியேன் தாசன் அப்படிம்பாங்க. அதுபோல சைவ இலக்கியத்தில் திருவாரூரில் ஒரு பிறந்துட்டார்னா அந்த எல்லாருக்கும் தொழுது தன்னை அடியவராக ஆக்கி கொண்ட பெருமை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உண்டு. காற்றுக்குரியது காளகத்தி, ஆகாயம் சிதம்பரம் என்று இந்த பஞ்சபூத சேர்க்கைக்கும் ஒவ்வொரு தலங்கள் உண்டு என்றாலும் இந்த திருவாரூருடைய திருக்கோயிலுக்கு பூக்கோயில் என்று பெயர். திடீரென்று ஒரு நாள் கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சுவாமி மலைக்கு அழைத்து சென்றோம். இன்னொரு நாள் சிவகங்கை சீமையிலே இருக்கக்கூடிய திருப்பத்தூர் புதுக்கோட்டை அருகிலே இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டிக்கு போய் கற்பக களிறு, கற்பக விநாயகர், அற்புத கீர்த்தி வேண்டின் என்கின்ற ஆனந்த விநாயகரை ரசிக்கின்றோம். திடீரென்று ஒரு நாள் தஞ்சை ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோவிலின் பெருமையை பார்க்கின்றோம். ஒரு நாள் கந்தவேல் கடவுள் முருகன் சூரசம்ஹாரம் செய்யக்கூடிய திருச்செந்தூர் பெருமையும் பழனியினுடைய சிறப்பையும் பார்க்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் சிவகணத்தார் எல்லோரும், எப்படி அந்த வார்த்தையை பதிவு செய்ய, சிவகணத்தார் எல்லோரும் விரும்பி பிறந்த மண் thiruvaruru. thiruvaruru அப்படின்னாலே அது சிவனருட் செல்வர்கள், சிவனடியார்கள் வாழ்வதாக நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கின்றார். எப்படி? திருவாரூரில் பிறந்த எல்லோருக்கும் அடியேன், அடியேனுக்கு அடியேன். நீங்க வைணவ இலங்கையில் சொல்லுவாங்க, வைணவத்தில் உண்டு, ஒரு தீர்த்த பிரசாதம் வாங்கும்போது கூட அடியேன் தாசன் அப்படிம்பாங்க. அதுபோல சைவ இலக்கியத்தில் திருவாரூரில் ஒரு பிறந்துட்டார்னா அந்த எல்லாருக்கும் தொழுது தன்னை அடியவராக ஆக்கி கொண்ட பெருமை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உண்டு. அதை அப்படியே வைங்க. பஞ்சபூத தலம் மண், விண், நீர், நெருப்பு, காற்று. எப்படி? பஞ்சபூத தலம் மண், விண், நீர், நெருப்பு, காற்று. இதில் மண்ணுக்குரிய நிலத்திற்குரிய தலம் thiruvaruru, நீருக்குரிய தலம் திருவானைக்கா, நெருப்புக்குரிய தலம் நின்று எதிரிகளை பஸ்பம் செய்யக்கூடிய நினைத்தாலே mukthi தரக்கூடிய திரு annamalai, காற்றுக்குரியது காளகத்தி, ஆகாயம் சிதம்பரம் என்று இந்த பஞ்சபூத சேர்க்கைக்கும் ஒவ்வொரு தலங்கள் உண்டு என்றாலும் இந்த திருவாரூருடைய திருக்கோயிலுக்கு பூக்கோயில் என்று பெயர். எப்படி? அது மிக பழமையானது, தொன்மையானது என்பது மட்டுமல்ல, திருக்கோயிலினுடைய பரப்பு மட்டுமல்ல, தேரும் குளமும் பரந்து விரிந்து பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய திருவாரூரை சுற்றி உங்களை அழைத்து வருகின்றேன். இன்னும் சொல்ல போனால் அப்பரரும் சம்பந்தரும் பாடி பாடி புகழப்பெற்ற தலம் இந்த தலம். தருமபுர ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானங்கள் ஞான உபதேசம் மரபு வழியாக பெறக்கூடிய இடம் இந்த திருவாரூர் திருத்தலம். இன்னும் சொல்ல போனால் தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு ஒரு நுட்பமான செய்தி சொல்கின்றேன். சங்கீத மும்மூர்த்திகள் என்று நாம் கொண்டாடக்கூடிய தியாகராசர், முத்துசுவாமி தீட்சதர், சியாமா சாஸ்திரி, இந்த மூவருடைய இசை கல்லிலும் மண்ணிலும் காற்றிலும் கலந்த இடம் இந்த திருவாரூர் திருத்தலம். நம்முடைய தெய்வ சேக்கிழார் 12ஆம் திருமுறை என்று நாம் கொண்டாடக்கூடிய சைவத்தினுடைய பெருங்களஞ்சியம் சைவக்களஞ்சியம் பெரிய புராணத்தில் நம்முடைய சேக்கிழார் பெருமான் பேசி மகிழ்ந்து எழுதி புகழ்பெற்ற இடங்களில் திருவாரூருக்கு தனிச்சிறப்பு உண்டு. இங்குள்ள சிவனுக்கு என்ன பெயர் தெரியுமா? வன்மீகநாதர் என்று பெயர். அதிலும் தாயார் திருவாரூருடைய சிறப்பு தியாகராசருக்குத்தான் அது தனி சிறப்பு. சோமஸ்கந்தராக தனி அதிபதியாக இருக்கக்கூடிய தியாகராசர் சிறப்பை மரகதலிங்க வழிபாடு இங்கே உண்டு. அதிலும் சிறப்பு என்ன சொன்னால், அம்பாளுக்கு அல்லியம் கோதை என்ற பெயர் இருந்தாலும் கூட கமலாம்பாள் பராசக்தி சக்தி பீடத்தின் தனி அதிபதியாக காட்சி தரக்கூடிய இடம் இந்த திருவாரூர். பொதுவாக சான்றோர்கள் திருவாரூர் குறித்து பட்டியல் போடுகின்ற போது தியாகராசருடைய சிறப்பை குறித்து எழுதுவார்கள். இதற்கான கொடி தியாக கொடி, ஆசனம் ரத்தின ஆசனம், மாலை மாலை செங்கழு நீர். இதெல்லாம் பலருக்கு தெரியாத செய்தி, வரிசைப்படுத்துகின்றேன். கொடி தியாக கொடி, ஆசனம் ரத்தின ஆசனம், மாலை செழுங்கடி நீர், வாள் வீரகாவியம், முரசு பஞ்சமுக வாத்தியம், குதிரை வேதம், நாடு சோழ நாடு, ஊர் திருவாரூர், ஆறு காவிரி, பண் பதினெண் கீழ்கணக்கு. இப்படி வகைப்படுத்தப்பட்ட பக்தி இலக்கிய ஊர்களில் முதன்மைக்குரியது திருவாரூர். இங்கே சிவபெருமானுக்கு நடைபெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவாரூரில்தான் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டு நமக்கு கிடைப்பதற்கு பேரறிய சுவையான தகவல்களை தந்த தலம் இந்த தலம். இன்னும் சொல்ல போனால் இந்த பரவை நாச்சியார் திருமணம் குறித்து, இந்த தலத்தினுடைய மேன்மை குறித்து தமிழினுடைய மகா பண்டிதர் என்று இந்த மண்ணுலகம் அறிவிக்கப்பட்ட மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தியாகராஜருடைய சிறப்புகள் குறித்து பல பதிவுகளை செய்திருக்கிறார். அதை நாம் படிப்பவர்களுக்கு தெரியும். அதனால்தான் திருவாரூரில் தேரழகு என்பார்கள், திருவிடைமருதூர் தெருவழகு என்பார்கள். திருவாரூரிலே பிறந்தாலே mukthi என்று சொல்லக்கூடிய இந்த திருவாரூரினுடைய சிறப்பு என்ன என்றால், சிவனருட் செல்வர்கள், சிவன் அடியார்கள் கூடி அமர்ந்து விவாதிக்கக்கூடிய அந்த மண்டபத்திற்கு பெயர் தேவாசிரிய மண்டபம் என்கின்ற ஒரு பெயர் இன்றைக்கும் அங்கே கல்வெட்டு உண்டு. இறைவனின் இருவேறுபட்ட செய்தியை இங்கே பார்க்கலாம். மார்கழி திருவாதிரையின் போது இறைவனுடைய பாதம் உங்களுக்கு இடது பாகம் தெரியும். அதே சமயத்தில் பங்குனி உத்திரத்தில் இறைவனுடைய வடது திருப்பாதம் தெரியும். இப்படி இருவேறுபட்ட பாதங்களை வெவ்வேறு காலங்களில் காட்சி தந்து கருணை பாலிக்கக்கூடிய கடவுள் திருவாரம்பதியில் இருக்கின்றார். இதனை ஆய்வு நோக்கில் சொல்ல வேண்டும் என்றால் தெற்கு வடக்காக 666 அடியும் கீழிருந்து மேலாக 846 அடி உயரமும் கொண்ட பார்ப்பவர்கள் பிரமிக்கக்கூடிய திருக்கோயில். நீங்க இப்ப பார்க்கும்போதே இந்த அருள் நேரத்துல, அதிகாலை நேரத்துல திருவாரூருக்கே போய் அந்த குளக்கரையை சுற்றி வந்து தியாகராயர் சன்னதியிலே உட்கார்ந்து கொண்டு தியாகராஜரையும் முத்துசுவாமி தீட்சிதரையும் சியாமாசாஸ்திரியினுடைய சங்கீத இசையை கேட்ட உணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதிலே ஒரு வரி உண்டு, வையம் சுடர் வீடு நாகப்பள்ளி என்று அந்த உள்ளத்தால் அப்பர் பெருமான் உருகி உருகி பாடிய தலம் இந்த தலம். இன்னும் சொல்கின்றேன், இது நுட்பமாக எல்லோரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த திருவாரூர் திருத்தலத்திற்கு யமனே சண்டிகேஸ்வரனாக இங்கே இருப்பது தனிச்சிறப்பு என்பதால் இந்த திருவாரூரில் சிவனடியார்களுக்கு யமபயமே கிடையாது. அந்த அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதைப் போல அவனுடைய அருள் இருக்கின்ற வரை எதுவும் நடக்காது என்கின்ற நம்பிக்கை உண்டு. நீங்கள் நம்முடைய பெரிய புராணத்தில் நாயன்மார்களுடைய சரித்திரத்தை படித்திருக்கிறோம். ஆனால் சைவ பெருமக்கள் நம்முடைய திருவாரூர் திருத்தலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பெருமையை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, தியாகரேசருடைய சிறப்புகளை உணர்ந்து கொள்ள ஒரு முறையேனும் நீங்கள் பக்தி பரவசத்தோடு விஜயம் செய்ய வேண்டிய திருக்கோயில் இந்த திருவாரூர் திருத்தலம். ஆன்மீக அன்பர்களுக்கு அடிபணிந்து சொல்வதே, ஏன் திருத்தலங்களினுடைய சுற்று வட்டாரம், உயர நீளம், மூர்த்திகளுடைய சிறப்பு, விழாக்கால பெருமை, சுவாமியினுடைய புறப்பாடு, அங்கிருக்கக்கூடிய ஆகம விதி, புராணங்களை சொல்வதனுடைய நோக்கம் நேரே இறை கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து ஆண்டவனை தரிசித்து வருவதோடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கக்கூடிய புறச்செய்திகளையும் அகச்செய்திகளோடு, புறச்செய்திகளையும் அகச்செய்திகளோடு தெரிந்து அறிந்து புரிந்து வருவதுதான் ஆனந்தம். இன்றைய அருள் நேரத்தினுடைய ஆனந்த ஆரம்பம் thiruvaruru தியாகையரை நம் கண்முன்னே காட்டி இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றோம். மற்றொரு நாள் மற்றொரு தலம்.